நிரந்தர பொதுச் செயலாளர், வருங்கால தமிழக நிரந்தர முதலமைச்சர் புரட்சித் தமிழர் edapadiyar அவருடைய மேலான அன்புக்கிணங்க பெரும் ஆதரவோடு வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்டம் ஆர்கே நகர் மற்றும் பெரம்பூர் பகுதி கழகத்தைச் சார்ந்த அனைத்து பிரிவு, மாநில, மாவட்ட, பகுதி, வட்டக்கழக நிர்வாகிகளுக்கு என்னுடைய நன்றி இந்த நேரத்தில் பதிவிட்டு, இது குறிப்பாக வடசென்னை கிழக்கு மாவட்டம் ஆர்கே நகர் பகுதி கழகம் மட்டும் கலந்தாய்வு புதியதாக
ஆர்ப்பாட்டம் அதுதான் மக்களுக்கான ஆர்ப்பாட்டம், போராட்டம் அப்படின்னு சொன்னா நம்ம எதுக்கும் அவங்க நம்ம அஞ்ச வேண்டாங்க. தயவு செய்து சொல்றேன், அருமா நான் பாத்துக்கிறேன், அண்ணன் பாத்துப்பாரு, மாவட்ட அண்ணன் இவங்க எல்லாம் பாத்துப்பாங்க, உங்களை எல்லாமே வந்து கையில வச்சு பாத்துப்பாங்க. மண்டபத்துக்குள்ள நம்ம என்ன என்ன பண்ண போறோம், நம்மளை வச்சு மேய்க்க முடியாது. அதனால நான் ஒரு 3 மாசம் ஆர்ப்பாட்டம்னா அவங்க பயந்து சாவுறானுங்க. edapadiyar ஆர்ப்பாட்டம் அறிவிச்சாலும் நடுங்கிறானுங்க. நியாயத்துக்காக ஆர்ப்பாட்டம் நடத்துவோம், நியாயத்துக்காக போராட்டம் நடத்துவோம், மக்களுக்காக போராட்டம் நடத்துவோம். அன்னைக்கு போகணும், நம்ம பௌர்ணத்துக்குள்ள போனோம்னா 65 வீடுகளை வந்து இடிச்சுட்டாங்க. இன்னைக்கு வரையும் 2 வருஷம் ஆச்சு கட்டி கொடுக்கல. உள்ள போகும்போது சொல்றாங்க, திருப்பி வாங்கம்மா, நான் உங்களுக்கு அதுக்கான வந்து வழியை சொல்லித்தரேன், பண்ணித்தரேன், ஈ கூப்பிட்டு நிக்க வச்சு நான் வந்து அந்த வேலையை பார்ப்போம்னு சொல்றாங்க. இன்னைக்கு வரையும் வரணும், வந்தாதான் வந்து கேள்வி கேட்டாதான் அதுக்கு வந்து விடை கிடைக்கும். நான் இப்பயும் இந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லா கழிவு நீர் வந்து கலந்து வருது, பெரிய கோயில் கழிவு நீர் கலந்து வருது, அந்த குடிசை மாற்று வாரிய குடியிருப்பு ஃபுல்லா கழிவு நீர் கலந்து வருது, நல்லா வருது, இப்ப திருப்பியும் கலந்து வருது. சொல்லி சொல்லி வந்து ஓயல. அதே மாதிரி உங்க சிங்கநல்லூர் நகர்ல வந்து அந்த டிரைனேஜ் சிஸ்டம் இன்னும் ப்ராப்ளமாவே இருக்கு, டெய்லி பிரச்சனை. அப்போ இதெல்லாம் வந்து ஒரு நம்ம ரோட் போட்டு ஒர்க்கர்ஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம். மெட்ரோ வாட்டரை குடிநீர் வாரியத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
அதற்கு மீண்டும் ஒரு முறை புதியதாக பொறுப்பேற்றுள்ள அனைத்து உறவுகளுக்கும் என்னுடைய மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, ஒவ்வொரு தடவையும் வந்து நம்ம வந்து பொறுப்புல ஒருத்தர் பேர் வரணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா, நினைக்கிறோம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணோம் அப்படின்னா அதற்கு கடினமான உழைப்பை வந்து நம்ம முதல்ல வந்து போடணும். ஏகப்பட்ட பொறுப்பாளர்கள் நியமனம், குறிப்பாக chennai யில சொல்லணும் அப்படின்னு சொன்னா நம்ம மனசாட்சி கண்டிப்பா தெரியும்.
ரேஸ்ல ஓடணும் அப்படின்னா நம்பர் 1 ஆர்கே நகர் தான். 280க்கும் மேற்பட்ட இந்த பகுதி, நான் சொல்றது வந்து மாவட்டம் கிடையாது, மாநிலம் கிடையாது, வட்ட நிர்வாகி கிடையாது, பகுதி கழகம் கிடையாது, வட்ட கழகம் கிடையாது, பகுதி நிர்வாகிகள் நியமனம் அப்படின்னும் போது உச்சபட்சமா எல்லாருக்குமே பதவியை வாரி வழங்கி அழகு பார்த்த நம்முடைய கழக பொதுச் செயலாளருக்கு மீண்டும் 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 பாதம் பணிந்து காணிக்கையாக்கி, ஏன்னா நம்ம வந்து ஒரு விஷயத்தை எடுத்து போய் சேர்க்கிறோம் சொல்றோம் அப்படின்னா, ஆனா இவங்க எல்லாம் உழைப்பாளிகள், கடுமையா உழைச்சிருக்காங்க, பல போராட்ட
இந்த பொறுப்புக்கான வேல்யூ அத மக்கள் கிட்ட நம்ம என்ன எந்த விதத்துல நம்ம பயன்படுத்தணும், மக்களுக்கான சமூக ஆர்வத்தோடு ஒரு சமூக சேவை மனப்பான்மை கொண்டு அதுதான் நம்ம முதல்ல அதெல்லாம் வந்து அம்மா எப்படி கடவுள் வள்ளலோ, மிகப்பெரிய வள்ளல், குடை வள்ளல், 4 ஆண்டு 2 மாத கால ஆட்சி அதற்கு சாட்சி. யாரு சொல்லுங்க, நம்ம கீழே சொல்ல மாட்டோம் யாரும். ஐயா edapadiyar அப்படின்னா வந்து விளையாட்டு இல்ல, இவங்க நடத்துறது ஆட்சியா? எல்லாம் வந்திருக்கிறதுல வந்து நீங்க எல்லாம் உங்களுடைய அடையாளம், உங்களுடைய வட்டக்கழக செயலாளர் வந்து ஒவ்வொரு பூத்ல இருந்தும் ஒரு 5 பேர் 5 பேர் நிர்வாகிகளை நியமனம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் நம்ம வந்து எடுத்து வைத்த ஒரு கோரிக்கையை எந்த ஒரு எதிர்பார்ப்பும் எந்த ஒரு தடையும் சொல்லாமல் பார்த்துட்டு நிறைய மிகப்படுத்திலாம் வந்து எனக்கு வந்து மனசுக்குள்ள பார்த்துட்டு இந்த பகுதிக்கு எத்தனை ஓட்டுனாரு, நான் 1 லட்சம் ஓட்டுனேன் அப்படின்னு, எத்தனை வட்டம் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு வந்து தலைமை கழகத்துக்கு ஒப்புதல் வாங்கி நம்ம முறையா அந்த வேலையை பார்ப்போம். அப்புறம் அடிப்படை வேலை, நீங்க எல்லாம் பொறுப்புல வந்திருக்கீங்க, அந்த பொறுப்புக்கான முக்கியத்துவத்தை நீங்க இன்னையில இருந்து ஸ்டார்ட் பண்ண, அதாவது வந்துட்டோம், ஏற்கனவே பண்ணியிருக்கோம், அதெல்லாம் வேற விஷயம். வந்து ஒரு மேல ஒரு கோட்டை போட்டிருக்காங்க, பலம் வாய்ந்த ஆயுதத்தை வந்து நம்ம வந்து சுட்டா புல்லட் ப்ரூஃப் போட்டிருக்காங்க. கட்சி நிர்வாகம் உங்களுக்கு அங்கீகாரம் கொடுக்கும். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீங்க செய்ய வேண்டிய வேலையை செய்ய வேண்டிய நேரத்துல நம்ம கரெக்டா செஞ்சு முடிக்கணும். அடுத்து கள ஆய்வு, நம்முடைய மூத்த நிர்வாகிகள் அமைச்சர் வந்து இந்த வாரத்தை அறிவிப்பு வந்து மக்களுக்கு வந்து ஒரு வண்டி கொடுத்தா ஒரு குடும்பம் பிழைக்கும், ஒரு தையல் மிஷின் கொடுத்தா ஒரு குடும்பம் பிழைக்கும், அவ்வளவுதானே, அதுதானே பண்றோம். அதை தாண்டி பண்ணக்கூடிய இடத்துல வந்து அதிமுக வந்து எப்பவுமே உண்டு. மாவட்ட நிர்வாகம் உங்களோட உறுதுணையா இருக்கும். தாழ்மையான வேண்டுகோள், வரக்கூடிய காலங்கள் கடுமையான போர், போராட்டம், அப்புறம் போர், ஜெயிப்பது உறுதி, அதை மாற்று கருத்து கிடையாது, ஜெயிப்பது உறுதி. அதிமுக ஜெயிப்பது உறுதி. edapadiyar பொதுக்குழுல சொன்னதான் வலிமையான கூட்டணி அமையும், மக்கள் விரும்பும் கூட்டணி அமையும், இளைஞர்கள் விரும்பும் கூட்டணி அமையும், தொண்டர்கள் விரும்பும் கூட்டணி அமையும் சொல்லியிருக்காரு. வந்து டெக்னிக்கா பண்றான். இவங்க எப்படியோ வந்து பெரிய கூட்டத்துக்கு வந்துருவாங்க அப்படின்னு என்ன பண்றான், பஸ் எடுத்து வந்து ஒரு 20 பேர் தான் நிக்கிறாங்க ரோட்ல, அவங்களுக்கு வந்து என்னன்னு தெரியாது. அவன் என்ன பண்றான், புள்ள பிடிக்கிற மாதிரி ஏறு ஏறு ஏறுன்றான். இவங்க ஏற தூரத்துல வந்து வந்து நிக்கிறாங்க பாத்தீங்களா, பார்த்தோன்னே அப்படியே ஏன் அது வேணாம், நெஞ்ச நிறுத்தி மேல போவோம். இல்லைன்னா உங்க மேல கூட நான் பாக்குறேன், என் மேல கை வச்சு பாடுறா, உன்னோட நிலை என்ன ஆகுதுன்னு பாடுறான்னு சொல்லுவோம். நான் என் போராட்டத்துக்கு, உண்மையான போராட்டத்துக்கு என் சகோதரிக்காக ஆர்ப்பாட்டம் பண்றேன்னு சொல்லுவோம். அதை விட்டு நம்ம வீட்டுல ஒரு பொண்ணு நடந்தா போவோமா? என் பொண்ணு நடந்தா விட்டுருவீங்களா? அதான் கேட்ட போலீஸ்காரன், உன் மகளுக்கும் சேர்ந்தாண்டா போராடுறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.